ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி நம்ம cinima அப்டேட்டை பார்த்துருவோம். ஆகஸ்ட் மாதம் வந்து நம்ம ரஜினிகாந்துக்கு வந்து சு கூலி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிஹாசனை மற்றும் வந்து நம்ம நாகார்ஜுனா நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல பொருள் செலவில் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சத்யராஜும் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து சத்யராஜும் ரஜினி வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஒன்றா சேர்ந்து நடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு. அப்படி வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சத்யராஜ் மறுப்பு தெரிவித்தவர் இப்போ சமீபத்தில் கூலி படத்தில் தான் ஒன்றா இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, நாகார்ஜுனாவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ ரிலீஸ் ஆன வந்து குபேரா படம் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஆயிருக்கு தெலுங்குல. தமிழ் அந்த படம் சரியாக போகலன்றாலும் வந்து தெலுங்குல வந்து வாரி வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. நம்ம ஸ்ருதிஹாசனும் நம்ம க- கமல்ஹாசனோட மகளா ஸ்ருதிஹாசனும் ரஜினி கூட நடிக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கருத்துக்களை நம்ம அடுத்து வந்து படம் ரிலீஸ் ஆன பற்றி பார்த்துக்கலாம். இப்போ siragadikka asai உள்ள என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்களே, இது நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும் அப்படின்னு யோசிக்கிற நேரம் பார்த்து அருணோட அம்மா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது அவர் வேலை பார்க்குற காஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி உங்கள் பிடிவாதத்தை கொஞ்சம் நீங்கள் வந்து தள்ளி வைங்க, நான் சொல்கிறத நீங்கள் முழுசாக கேளுங்க. என் மகன் உண்மையிலே ரொம்ப நல்ல வேண்டாம், பட் ஆனால் அவனுக்கும் உங்களுக்கு தான் ஒரு சின்ன பிரச்சனை மனஸ்தாபமாக இருக்குது. எங்கள் குடும்பமும் சரி அவங்க குடும்பமும் சரி ரொம்ப ஒத்து போயிருக்கு. நீங்கள் ஒரு ஆள் தான் அதை பிரேக்கப் பண்ணி வச்சிருக்கீங்க. ரெண்டு பேத்துக்குமே பொருத்தம் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எந்த தப்புமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து நீ ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ உள்ள ஒரு சுச்சுவேஷனில் உன்னுடைய கோபத்தை நீ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே உனக்கு ஒரு நிதானம் கிடைக்கும். அதை வச்சு வந்து நீ நல்ல ஒரு முடிவாக சொல்லுவ அப்படின்னு நான் நம்பிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில போயிடுறாங்க. முத்து வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ நம்ம செல்வம் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து முத்து நீ வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, பொருத்தமும் இருக்கு, ரெண்டு மனசும் ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது தடையா நீ இருந்து ஏன் அதை கெட்ட பேர் வாங்கிக்கிற, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைடா அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம ஃப்ரெண்டு முத்து இந்த மாதிரி சொல்லிடுறாரு, நம்ம ஃப்ரெண்டு செல்வமும் அப்படி சொல்லிடுறாப்லையே நினச்சிட்டு நம்ம முத்து வந்து யோசனை பண்ணிக்கிட்டே கார் ஓட்டிகிட்டு வர்றாரு. அந்த டைம்ல வந்து அவருக்கு ஒரு கால் வருது. சவாரிக்கு தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு ஸ்பாட்டுக்கு போறாரு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு சூசைட் கேஸ்ல வந்து ஒரு பொண்ணை காப்பாற்றிருப்பாரு. அவங்க லவ் ஃபெயிலியர்ல ஆனவங்க அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே முத்துக்கு தெரியும். இவங்கள அவங்க வந்து இன்வைட் பண்றாங்க விசேஷத்துக்கு. அதாவது என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுப்பா, நீ காப்பாத்துனால தான் என் பொண்ணு இப்போ உயிரோட இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பையலுக்கே நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அந்த பையில வந்து ஆரம்பத்தில் எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. போய் விசாரிக்கும் போது அவனுடைய குணநலங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்ல பையலா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு பொண்ணோட அப்பா சொல்லும்போது முத்து அந்த இடத்துல வந்து நம்ம சீதாவி அருணையும் வச்சு பார்க்குறாரு. ஒருவேளை இந்த மாதிரி இவங்க ரொம்ப நல்லவரவங்களா இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியாம இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் காதுல போட்டுக்கிறாரு. சிரமம் அடுத்து ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேரா வீட்டுக்கு வராரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து சுருதியோட அம்மாட்ட வாங்கிட்டு வந்து நேரா விஜயாட்ட கொடுக்குறாங்க. இந்த பணத்தை நீ யார்கிட்ட வாங்கின, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்னோட ஃப்ரெண்டு திவ்யாட்ட தான் வாங்கினேன் அப்படின்றாங்க. நீ வேற என் ஃப்ரெண்டுகிட்ட எது நீ கேட்டு வாங்கி எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கினா எனக்கு அசிங்கமா போயிடும் அப்படின்ட்டு விஜயா சொல்றாங்க. ஏற்கனவே பணக்காரன் அப்படின்னு சொல்லி தான் நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க, இதுல இருந்து எனக்கு தெரிஞ்ச யார்ட்டையும் இந்த பணத்தை நீ வாங்கிடக்கூடாது அப்படின்றாங்க. அதை அவங்க சொல்லாம அப்படியே மறைச்சிடறாங்க. அப்ப நம்ம மனோஜ் கேட்கிறாரு, ரோஹிணி எதார்த்தத்துல உண்மையை சொல்லிடு, அதனால ஒண்ணுமில்லை அப்படிங்கும்போது, இல்லை மனோஜ் கண்டிப்பாக வந்து இதை வந்து என் ஃப்ரெண்டு தீபாவளத்தையும் வாங்கினேன், அவளுக்கு உனக்கு தான் சண்டை அப்படின்றது நான் கேள்விப்பட்டேனே அப்படிங்கிறது. சண்டை போட்டுக்கிட்டோம், ஆனால் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். எனக்கு ஒரு நேரம் பணம் கஷ்டங்கும் போது அவள் கொடுப்பா, அவளுக்கு ஒரு நேரம் பணம் கஷ்டம்னா நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி. விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து இந்த செயின் போட்டதுக்காக நான் அவதாரம் உன்ட்ட வாங்கலை, பணக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அதுக்காக தான் இந்த பையனும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆண்டி வாடகை பணமும் கீழே இருக்குது, அதை வச்சுட்டு போறீங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து அதையும் எடுக்கும்போது சொல்கிறாங்க, பெரிய பணம் கிடைச்ச உடனே சின்ன பணத்தை மறந்துடுறாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சூச்சகமாக சொல்கிறாங்க ரோஹிணி. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து மனோஜுக்கு ஒரு கவலை இருக்குது. எந்த விஷயத்தையும் ஓப்பனாக மட்டும் பேச மாட்டான், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறான். ஆனால் கேட்டால் மட்டும் நீ என்னை நம்பலையா நம்பலையான்னு சொல்லி என்ன இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி மனோஜ் அதை வெளில சொல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. முத்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம மாமியார் வீட்டுக்கே போயிடுறாரு. போயிட்டாங்க என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து நான் ஒரு நல்ல பையலாவே பார்த்துருக்கேன், அந்த பையலவே நம்ம வந்து சீதாவுக்கு கட்டி கொடுத்துடலாம், வீட்டுக்கு ஒரே பையன் தான், கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய பையன் தான் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை எப்போ வர்றாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது வந்து சீதா தான் சொல்லணும், ஏன்னா சீதா பார்த்துக்கிட்டு இருக்க அந்த அருணை தான் நான் கட்டி கொடுக்குறேன், நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சீதாவுக்கு ரொம்ப மனசுல ரொம்ப சந்தோஷமா போயிருது. பரவாயில்ல மாமா வந்து மனசு மாறிட்டாரு அப்படின்னு அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் சீதா வந்து விஷயத்த சொல்ல போறாங்களா, அருண் அந்த இடத்துல வந்து எப்படி அதை நடந்துக்கிற போறாரு அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.